ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு முறை ஒரு ரொம்ப படித்த அறிவாளி ஒருத்தர் வந்து ஒரு போட்டில் ஏறுறாராம். ஏறிட்டு அந்த போட்டை ஓட்டிக்கிட்டு இருக்கவர்கிட்ட பேச்சு கொடுத்துட்டே போகிறாரு. இந்த அறிவாளிக்கு என்ன நினப்பு அப்படின்னா, நம்ம தான் உலகத்திலே ரொம்ப புத்திசாலி அறிவாளி அப்படின்ற நினப்பு. அதை எல்லாத்துக்கிட்டையும் வெளிப்படுத்திட்டும் இருப்பார். அப்போ அந்த போட்டுக்காரர்கிட்ட வந்து இவர் சொல்கிறாரு, என்ன போட் ஓட்டுறவரே, உங்களுக்கு இலக்கணம் தெரியுமா அப்படின்றாரு. அதுக்கு அந்த ஓட்டுறவர், இல்லைங்க தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோன்னே, என்னையா நீ இது கூட தெரியலையா உனக்கு, வாழ்க்கையில் காவாசி வாழ்க்கை இழந்துட்டே அப்படின்றாரு. அடுத்து சரி அதை விட இலக்கணமாவது தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க அதுவும் எனக்கு தெரியாதுங்க அப்படின்றாரு. என்னையா நீ வாழ்க்கையில் பாதி வாழ்க்கையை இழந்துட்டேயா, என்னையா நீ பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த போட் ஓட்டுறவர் அவர் பார்த்து கேட்குறாராம், எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, உங்களுக்கு நீந்த தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அதுக்கு அந்த புத்திசாலி என்ன சொல்கிறான்னா, இல்லைங்க எனக்கு தெரியாது, நானாவது இது தெரியாமல் பாதி நாளாக தான் இழந்தேன், நீங்கள் நீச்சல் தெரியாமல் முழு வாழ்க்கையும் இழக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்லேருந்து கீழே குதிச்சிட்டாராம். அதுக்கப்புறம் அந்த போட் வந்து மூழ்கி அந்த புத்திசாலி இறந்துட்டாராம். So moral of the story என்ன அப்படின்னா, எல்லாம் தெரிஞ்சவங்கன்னு இங்கே யாருமே கிடையாது.